ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணி குவாலிஃபயர் 1ல் விளையாட வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவங்களுடைய அவசர கதியின் காரணத்தினால தற்போது எலிமினேட்டர் ரவுண்டில் கூட அவங்களால விளையாட முடியாமல் வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஐபிஎல் நிர்வாகத்தினுடைய அதிரடியான நடவடிக்கையின் காரணத்தினால தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனை காத்துக்கிட்டு இருக்குது. அவங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி, ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை போல தற்போது தடை விதிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா மும்பை மற்றும் பஞ்சாப் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே போட்டி நடைபெற்றுச்சு. இந்த போட்டியில் மிக முக்கியமான ஒரு வாய்ப்பு இரண்டு அணிக்குமே இருந்தது. யார் வெற்றி பெறாங்களோ அவங்க குவாலிஃபயர் 1ல் விளையாடுவாங்க, தோல்வி பெறக்கூடிய அணி எலிமினேட்டரில் விளையாடுவாங்க. இதனால் இந்த போட்டியில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு இரண்டு அணிகளுமே முயற்சி பண்ணாங்க. 184 ரன்களை முதல் பேட்டிங்கில் பிடிச்சு அடித்தாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. இது பார்த்தீங்கன்னா பேட்டிங்க்கு சாதகமான ஒரு கிரவுண்டில் இந்த ஸ்கோர் பத்தாது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த நிலைமையில பவுண்டரி லைனில் ஸ்ரேயஸ் ஐயர், அதாவது பஞ்சாப் அணி கேப்டன் ஃபீல்டிங் செய்து கொண்டு இருந்த போது கடைசி கட்டத்தில் மும்பை அணி ஓனரான ஆகாஷ் அம்பானி அவரிடம் கைசைகையை காமிச்சு அவர் அருகில் கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது அப்போது வீடியோவாக வெளியாகி பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா தற்போது தகவல் வெளியாகி இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஸ்ரேயஸ் ஐயர் அவர்களை அழைத்து இந்த போட்டியில் நீங்கள் எப்படியாவது தோத்துட்டீங்க அப்படின்னா மறைமுகமாக உங்களுக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அதை செய்வதற்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்னும், இந்த போட்டியில் நாங்கள் வெற்றி பெற்றாதான் எங்களுக்கு குவாலிஃபயரில் ஆடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும், அதனால் இந்த போட்டியில் நீங்கள் தோத்துருங்க அப்படின்னு அவங்க பேரம் பேசியிருக்காங்க. இது தொடர்பாக உடனடியாக ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அணி நிர்வாகத்திடம் தெரிவிக்க உடனடியாக இது தொடர்பாக தற்போது புகாரை அவங்க ஐபிஎல் நிர்வாகத்திடம் தற்போது பதிவு பண்ணியிருக்காங்க. உடனடியாக ஐபிஎல் நிர்வாகம் இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படத்தை வைத்து தற்போது மிக முக்கியமான நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. இதன் காரணத்தினால தற்போது பார்த்தீங்கன்னா எலிமினேட்டர் ரவுண்ட்லையும் விளையாட முடியாத ஒரு சூழல் தற்போது மும்பை அணிக்கு எழுந்திருக்கு. விரைவிலேயே இந்த குற்றம் தொடர்பான விசாரணை முடிவுக்கு வந்து மும்பை அணியை தற்போது பார்த்தீங்கன்னா எலிமினேட்டர் ரவுண்டில் விளையாட விடாமல் பண்ண போகிறாங்க ஐபிஎல் நிர்வாகம். அதற்கு பதிலாக ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய டெல்லி அணியை தற்போது விளையாட வைப்பதற்காக பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருப்பா தகவல் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே மும்பை இந்தியன்ஸ் அணி மீது அவங்க நடுவர்களை வைத்து விளையாடுறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுந்து கொண்டு இருக்கக்கூடிய நிலைமையில அனைவரும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சமயத்தில் ஆகாஷ் அம்பானி தற்போது மீடியா முன்னிலையில் அவங்க ஸ்ரேயஸ் ஐயர் அவர்களை அழைத்து பேரம் பேசியது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இதன் காரணத்தினால இதை இப்படியே விட்டால் ரசிகர்களுக்கு ஐபிஎல் மீது நம்பிக்கை இல்லாமல் போய்விடும். இதனால் உடனடியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு தற்போது ஐபிஎல் நிர்வாகம் முடிவு பண்ணியிருக்காங்க. இதற்காக எதை பற்றியும் யோசிக்காமல் தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணியை பிளே ஆஃப்குள்ளே விடாமல் அவங்கள தற்போது விரட்ட போகிறாங்க. அதற்கு பதிலாக தான் தற்போது பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் தலைமையிலான டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை தற்போது விளையாட வைக்க போகிறாங்களாம். இது தற்போது மும்பை ரசிகர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விரைவிலேயே இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு தற்போது தெரிய வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.